அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சு எடுத்துகிட்டு தன்கும் பாசம் அந்த அன்புக்கும் ஆசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டுருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ഒക്കി വെച്ചിട്ട് മക്കളുടെ സേഫ്ടി മറ്റും മൈൻഡിൽ വെച്ച് വിട്ട് അതുക്കാണങ്ങളെ ചൂസ് കണ്ടോ അതുക്കാണങ്ങളെ പത്ത് പെർമിഷൻ കേക്കറ പോലീസ് ഡിപാർട്ട്മെൻറ്റിൽ അത് റിക്കറ്റ് പണി കേപ്പം ആ നടക്കൂടിച്ചു ആ മനുഷ്യൻ തന്നെ அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் தின்பணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணேன் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிற எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஏறையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வணணுன்றதை இந்த நேரத்தில் நான் விட்டுக்கிறேன் குடி சீக்கிரம் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருத சேர்ந்து அந்த மக்கள் வந்து உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளின் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சித்திரமே எல்லா உண்மைகளும் வெளியில் போகிறோம் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நம்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டுருக்குறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணாக இருக்குச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேலே கை வைக்காதுங்க நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வினாமல் செய்ங்க நண்பர்களே தோழர்கள் தன்னுடைய அரசியல் பயணம் ఇన్నొందు స్ట్రాంగ్ ఇన్నొంత ధైర్య తంటినూ హు